حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அவர் குழந்தை பிள்ளை, இப்ப ஏழாவது படிக்கிறான், மார்க் நல்லா வாங்குறான், கரெக்டா பள்ளிக்கூடத்துக்கு போறான். அவனுடைய ஆக்டிவிட்டிஸ் பார்த்தா அவன் சொல்றான், இன்ஷால்லா நான் பாருங்க ஐஏஎஸ் படிச்சுதான் நிறுத்துவேங்கிறான். அவன் படிப்புல இருக்கிற ஆர்வத்தை பார்த்து நீங்க என்ன சொல்வீங்க? Allah நாடனா இன்ஷால்லா வர. அவன் ஆர்வம் அப்படி வந்தா புஸ்தகம் தான் பாக்குறான், விளையாட்டு இல்லை, வேடிக்கை இல்லை, சிரிப்பு இல்லை, எப்ப பார்த்தாலும் கவலையா பாக்குறான், படிக்கிறான். Allah நாடனா அவனுடைய உற்சாகப்படி ஆயிடும் சொல்ல. அப்ப அவனுடைய முயற்சியை பார்த்து சொல்லுவோம். நம்முடைய முழு முயற்சி துனியாவில் வச்சுக்கிட்டு நாம Allah அடையிறதுக்கு பாடுபடுறோம்னு சொன்னா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? அல்லாவை அடையிறதுக்காக பாடுபட்டவர்கள் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? இல்ல, இது Allah அடையிற மாதிரி தெரியுது. வண்டி போகும்போது தெரிஞ்சு போயிடுதுமா, இது போய் சேருமா சேராதான்றது. அதனால அவங்க தங்களுடைய கவலையை தெரியப்படுத்துறாங்க. மற்றபடி நீங்க கேள்விப்பட்டோன்னே இப்ப இப்பவே பிள்ளைகள் துனியா உள்ள வந்துருக்கு. கம்பெனிய வேலைகளை ஜோலிகளை பார்த்து பிள்ளைகள் ஒரு மாசம் ஆச்சு. இதுல சமதுக்காக இப்ப செஞ்ச பயானை பார்த்தா எல்லாரும் நான் போகும்போது பின்னால் வந்துருவாங்க. வீணா பிள்ளைகள் இன்னைக்கு பழிவாங்க. அதுக்காக சொல்ல வந்தேன், ஒரு ஷேக்கு துனியாவை பத்தி ரொம்ப வெறுப்புட்டார் தாலிப். அவன் பார்த்தா சீ துனியா இவ்வளவு இருக்கிற எல்லா ஹதீஸும் ஓதி முடிச்சுட்டான். என்ன ஹதீஸ் ஷரீஃபில் வருது, அது துனியா ஜீஃபா, துனியா வந்து செத்த பெணம், வ தாலிபுஹா கிலாப், அதை தேடுறவன் நாய் மாதிரி. அவர் இடத்துல செத்து போன ஏதாவது ஆடு மாடு அதுக்கு இது செத்து போய் கிடந்தா எல்லா நாயும் இங்க தேடி கிடக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஒண்ணு ஒண்ணு அடிச்சு புடிச்சு கடிச்சுக்கிட்டு பார்த்தது இல்லைங்களா ரோட்டோரங்களை போகும்போது. அப்போ எல்லோரு ரட்சகர் சல்லல்லாஹு துனியாவை செத்த பிணத்துக்கு சமம் சொல்லிட்டான். வ தாலிபுஹா கிலாப், தேடுறவன் நாயிட்டாங்க சர்க்கார். இந்த ஹதீஸ் எல்லாம் ஓதி அந்த ஷைக் துனியாவை பத்தி வெறுப்பு உண்டாக்கி, நீ எப்போதான் அல்லாஹ்வை தேட போற, முழு துனியாவை தேடி, அவனுக்கு வெறுப்பு வந்துருச்சு துனியா. அது உண்மையான வெறுப்பு என்னமா அல்லாஹ் போயிடுச்சு. என்ன செஞ்ச மனுஷன், பயான் முடிஞ்சு ஷைக் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாலே இவன் காட்டுக்கு போயிட்டான். திரும்பி வீட்டுக்கு போய் மனைவி மக்கள்கிட்ட இந்த மாதிரி சர்க்கார் சொல்லியிருக்கிறாங்க, நான் கொஞ்ச நாளை காட்டுல போய் அல்லாஹ் தேடிட்டு வரேன்னு கூட சொல்லு நினைச்சுட்டாங்க. அந்த சொன்னதோடு மொத்த முத்தாசிர் ஆகி அசர் உண்டாச்சு, கைஃபியத் உண்டாச்சு. சி இந்த மாதிரி துனியா நாத்த துனியா உடுன்னு சொல்லிட்டு காட்டுக்கு போயிட்டான். போய் பத்து பன்னெண்டு வருஷம் இங்க கிடந்தா பார்பர் ஷாப்பு இல்லை, அது இல்லை, போகும்போது சரியத்துல சுண்ணத்து பிரயாணத்துல போனா ஊசி நூல் வச்சுக்கணும். இதெல்லாம் சுண்ணத்து. ஒரு ஊசி நூல் கட்டு இதெல்லாம் வச்சுக்கணும். அதே மாதிரி முகச்சவரம் சேர்த்து நெகை வெட்டி இதெல்லாம் வச்சுக்கணும். இதெல்லாம் சுண்ணத்து. ரொம்ப பேருக்கு இந்த சுண்ணத்து தெரியாது.
அதனால அவன் பாட்டு நீண்ட பிரயாணம் செய்வான். நகமெல்லாம் சிங்கம் புரிக்க வந்த மாதிரி நீட்டிக்கிட்டு வந்துடும், மீசையெல்லாம் வளர்ந்து அடைச்சிடும். புரிஞ்சுங்களா? செடார்னு துணி, தொழுகிற துணி மாத்து துணி இருக்காது, ஒரு துணி கிழிஞ்சு போயிடும். புரிஞ்சுங்களா? இப்ப கிழிஞ்ச துணி கூட தொழுகை எப்படி? துணி கிழிஞ்சு போச்சு. ஹனஃபி மதஹபுல ஒரு விரல் நுழையிற அளவுக்கு முழங்காலுக்கு மேல ஒரு விரல் நுழையிற அளவுக்கு மரம் அந்த சரீரம் தெரியுமையான தொழுகக்கூடாது. அப்படி ஒரு துவாரம் இருக்கு, முன்னால சுருட்டி கிட்டி மின் மின்பக்கமா கொண்டாந்து நினைச்சு கட்டி விட்டாங்க. சரீரம் பார்க்கிறவர்களுக்கு தெரியல, தொழுகை கூடி போடும். சரீரம் தெரியிற மாதிரி இடத்துல அந்த துவாரம் வந்து தொழுகை கூடாது முழங்காலுக்கு மேல. ஏன்னா முழங்கால் லென்த்து இடுப்பு வரைக்கும் மறைக்கிறது ஃபர்து. விளங்குச்சுட்டா? இப்ப இதெல்லாம் சஃபர்ல வைக்கிறது சுன்னத். இப்ப அந்த மனுஷன் இந்த சுன்னத்து கூட மார்க்கமே தெரியாது, அப்படியே இருந்துச்சு காட்டுக்கு போயிட்டான். போனா என்ன ஆகும்? நெகமெல்லாம் வளர்ந்து கரடி மாதிரி ஆயிடுச்சு, தாடியெல்லாம் வளர்ந்து கொப்புளுக்கு கீழே வந்துருச்சு, தலைமுடியெல்லாம் இடுப்பு கூட போயிடுச்சு. இடுப்பு பின்னால எப்படி இருக்கு பார்த்தா பன்னெண்டு வருஷமாச்சு காட்டுல எப்படி இருக்கும்? மனித உருவம் மாறி வேற என்னமோ மாதிரி ஆயிட்டான் மனுஷன். பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு அவனுக்கு காடு வெறுப்பா போச்சு. வணங்கிச்சுங்களா? அதுக்கு தான் மார்க்க ஞானம் இல்லாம துறவரத்தை மேற்கொள்ள முடியும். பொதுவாகவே லா ருஹ்பானியத்த ஃபில் Islam, இஸ்லாத்துல துறவரம் இல்லை. குத்துபுல் அக்தாப் கௌச நாயகம் அவங்க பன்னிரெண்டு பதினாலு வருஷ காலம் ஈராக்கு காடு வனாந்தரங்கள்ல பறந்தா அது அவங்களுடைய ஹாஸ், அவங்களுடைய ஜாத்துக்கு சொந்தமான. எல்லாத்துக்கும் சரீரத்துல அப்படி சட்டம் இல்லை. சர்க்கார் அந்த உன்னத அந்தஸ்து கொண்டு வரதுக்காக Allah தாலா அவர்களுக்கு அது அவங்க மார்க்க ஞானங்களெல்லாம் கற்றுணர்ந்ததுக்கு பிறகு போறாங்க. Allah ரசூலுடைய உத்தரவுப்படி காட்டுலையும் நடந்தாங்க. இவன் காட்டுல போய் கரடி மாதிரி ஆயிட்டான் மனுஷன். மனுஷனை போய் பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு அவனுக்கு காடு வெறுத்து போச்சு. ஒரு ஞாபகம் வந்துச்சு, ஒரு பெஞ்சாதி பிள்ளை எல்லாம் இருந்தாங்களே, அவங்க எல்லாம் ஹயாத்தா இருக்கிறாங்க, மொத்தா போயிட்டாங்க, போய் பார்த்துக்கிட்டாச்சும் வரலான்னு திரும்பி வந்து பார்த்துக்கிட்டாச்சும் வந்துடலாம், மறுபடியும் காட்டுக்கு வந்துடலான்னு துனியா தான் வெறுத்துட்டானுங்களே. ஆனா வரும்போது மனுஷன் என்ன செஞ்சான்? சோறு எல்லாம் வேலை ஆடி சோறு வேணும் போகணும் வரணும், துனியா வெறுத்தாச்சு. பை ஒண்ணு இங்க தொங்கும். அது என்ன பையன்னு சொல்றது? முசாஃபிர் வச்சான் ஜோர்னா பை, பை ஒண்ணு தொங்கும். அதுல அவன் என்ன செஞ்சான், காட்டுலயே கொஞ்சம் விறகு பெருக்கி வச்சுட்டான். ஒரு சாண் நீளத்துல ஒரு கட்டு விறகு வச்சுக்கிட்டான். மாவு கொஞ்சம் திரிச்சு கிச்சு வச்சுக்கிட்டான். ஏன்னா துனியாவில் போனா யார்ட்டையும் முகத்தாஜ் ஆகக்கூடாது. அந்த மாவு குழைக்கிறது ஒரு கோப்பை பேசனும் உள்ள இருக்கும். அதை பரத்துறதுக்கு ஒரு கட்டையும் இருக்கு, ரொட்டி சுடுறது. அதுக்கு ஒரு தவாவும் இருக்கு. எவ்வளவு சுமக்க முடியுமோ அவ்வளவு சுமந்துக்கிட்டான். என்ன இல்லை, ஸ்டவ் இல்லை. அந்த காலத்துல ஸ்டவ் இருந்திருக்காது போல. பாக்கி எல்லாம் விரவு கிரவு தான் கூட அது இது எல்லாம் தவா கிவா எல்லாம் வச்சிருக்கான். இப்படி ஊருக்குள்ளால வந்து மனுஷன் ஒரு வீட்டு கதவை தட்டினான். அம்மா தாயை பசிக்குது, மாவு இருக்கு தர்றேன், ரொட்டி சுட்டு கொடுங்க, நான் அடுத்த குளத்தை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னா அவங்க சொன்னா, இப்போ உனக்கு மாவு குழைச்சிக்கிட்டு இருக்க நேரம் இல்லைப்பா, வீட்டுல சோறு இருக்கு இப்படி போட்டோம் சாப்பிட்டு போ, ரொட்டி இருக்கு கொடுக்குறோம் சாப்பிட்டு. ஆ நான் அதெல்லாம் கயிறு இல்லாத சாப்பிட மாட்டேன். அது கயிறுல்லா என்ன கயிறு சாப்பிட மாட்டேன்ட்டான். Allah தவிர நான் யார்ட்டையும் வாங்க மாட்டேன். அவன் மகளூக்குல Allah பார்த்தாலும் இல்ல, அவன் தான் Allah அரிசியில உட்கார வச்சிருப்பான். அப்பாவி மனுஷன். இப்படி வந்தா கடைசியில தான் வீட்டுக்கு வந்துட்டான்.
அங்கேயும் வந்து வளமொழி கதவை தட்டினா ஒரு பொம்பளை எட்டி பார்த்தாங்க. என்ன செய்துன்னு கேட்டாங்க. அவன் நல்லா உத்து கவனிச்சான். என்ன தான் தாடி வளர்ந்துருந்தா கண்ணு மூக்கு தெரியத்தானே செய்யும். அவளுக்கு தான் மாப்பிள்ளை தன் கணவன் தெரிஞ்சு போச்சு. அவ கோவோடு அழுவ ஆரம்பிச்சுட்டான். இந்த மாதிரி செஞ்சீங்களே, நானும் Allah தான் வச்சிருப்பான்னு நம்பி இந்த தாலியை அறுத்து போடாம வச்சிருக்கிறேன், Allah கொண்டாந்து உங்களை சேர்த்தாங்க. லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் எல்லாம் ஓதிட்டு அவர் ஓதிட்டு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற, நான் துனியாவை எப்போ விட்டுட்டு போயிட்டேன், நீ இந்த மாதிரி எல்லாம் மறுபடியும் என்ன துனியா பக்கம் எடுக்கிற, கோபம் அந்த மனுஷன் கத்த ஆரம்பிச்சிட்டான். அவ பார்த்தா சரி, இந்த பன்னிரெண்டு வருஷம் காட்டுல கிடந்ததுனால ஏதோ நிதானம் தவறி போச்சு பொருள், மூளை கோளாறு பொருள் இருக்கு. இருந்தாலும் நம்ம புருஷங்கிறதுல சந்தேகம் இல்லை. அவருக்கு பணிவிடை செஞ்சு நாமளாச்சும் சொர்க்கத்துல போகலாம்னு சொல்லிவிட்டாங்க. என்ன செய்யணும், நான் ஏதாச்சும் சேவை செய்யறேன்டா, சோறு கொடுக்கட்டுமா? அதெல்லாம் நான் கைருல்லா திங்க மாட்டேன். கைருல்லா என்னப்பா, கைருல்லா ராத்து காத்தா, நான் அதெல்லாம் கைருல்லாட்டு வாங்குற பேச்சு இல்லை. என்கிட்ட மாவு இருக்கு, என் மாவுல ரொட்டி சுட்டு குடி, ஏன்னா என்கிட்ட அடுப்பு இல்லை, பாக்கி எல்லாம் இருக்கு. அவ பார்த்தா புருஷங்கிறது நல்லா தெரியுது, எடு உன் மாவை எடுன்னா பை இப்படி தூக்கிக்கிட்டு முந்தி விரவு கட்டு தூக்கி வச்சான், அப்புறம் ஊதாங்குழையை தூக்கி வச்சான், அப்புறம் ரொட்டி பரத்துல கட்டையை தூக்கி வச்சான், மாவு பெண்ணையில பேஷனை தூக்கி வச்சான், அப்புறம் மாவு மூட்டையை தூக்கி வச்சான். இங்க செஞ்ச பயம் எனக்கு பயமா போச்சு. நாம சாகு போகு சொல்லிட்டுலாம் காலம் கடத்தக்கூடாது, சர்க்கார் நம்மளை இழுத்து இழுத்து கொடுக்குறாங்க, நாம அலட்சியமா இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. எங்க இந்த பிள்ளைகள் கம்பெனி சொல்லி இப்பவே நான் பயமா இருக்கு, ஊசி போட்டு ஏன்டா இவ்வளவு நாளைக்கு வந்துடும், எப்போ வந்தா நாலு நாள் அஞ்சு நாள் தங்குறது போயிடுறோம். இப்ப நாம பாட்டு இப்படி உட்காந்துருந்தா அந்த பிள்ளைகள் வேலை ஜோலிகளை பார்க்காம கம்பெனியில ஏதாவது ஐயா Allah பாதுகாப்பா இன்ஷா Allah Allah பாதுகாப்பா. ஆனா ஈமான் யகீன் அல்லாஹ்வுடைய சாத்துல இருந்தாலும் நம்மளுடைய கவனக்குறைவு இருக்கக்கூடாது. மனித அந்தஸ்துக்கு தகுந்தாப்புல ஒரு சாமி வந்தா யார சொன்னா ஒட்டகை மேய விட போறேன், அல்லாவை நம்பி தான் விட போறேன், சும்மா விட்டுட்டுங்களா இல்ல கட்டி ஒரு முளை அடிச்சு அதுல கட்டி விட்டு மாட்டாரு. இல்ல நீங்க ஒரு முளையை அடிச்சு அதுல கயத்து கட்டி அல்லாஹ் பேர பறஞ்சாட்டிருங்க. ஹசரத் பிலால் ரலியல்லாஹு, ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அல்லது பிலால் ரெண்டு பேரும் வந்து ஒரு பையில கொஞ்சம் பேரிச்சம்பளம் வச்சிருந்தாங்க. இது ஏன்னு கேட்டாங்க, நாளைக்காக அது தர்மம் செஞ்சிருக்க, நாளைக்கு அல்லாஹ் கொடுப்பாங்க. அப்ப ஈமானுக்கு தகுந்தாப்புல சர்க்கார் போதனை செஞ்சாங்க. இப்ப இவர் கட்டி ஒட்டகைய கயித்துல கட்டி முளையில கட்டாம விட்டுருந்தாரு சொன்னா அவர் ஒரு தொழுகை கூட நிம்மதியா இருக்க, தொழுகையில அல்லா இருக்க மாட்டோம், ஒட்டகை தான் நிற்கும். ஏன்னா நான் அனுபவிச்சு விட்டேன். ஒரு தடவை புது செருப்பு வாங்கி உங்க லெப்பத்திரு பள்ளிவாசல்ல போய் ஜும்மாவில இந்த மாடிப்படி கீழே நீங்க தானே பக்கத்துல தொழுதீங்க, அந்த மாடி உள்ள ஒரு பள்ளி உள்ள மே மாடிக்கு போற பள்ளி இருக்குங்க மாடிப்படி, அது கீழே பெட்டி வச்சிருக்கு, பெட்டியில தான் வச்சேன், பெட்டியில வச்சேன் பக்கத்துலயே நின்றுக்கிட்டு. ஏன்னா வெளியில கழட்டி போட்டு தொழுதாமலா, வெளியில எங்கேயும் கழட்டி போட்டு தொழுதா தொழுகையில அல்லா இருப்பானா, அதே தான் வந்துகிட்டு இருக்கும். அதுக்காக நான் கொண்டு போய் அந்த மாடி படி கீழே வச்சு நானும் பக்கத்துல இருந்தேன்.
ஃபர்து தொழுதேன், குத்துபா நினைச்சு எல்லாம் நினைச்சு. சுன்னத்து தொழும் போதும் வலம் இடம் பார்க்கறது மக்ரூஹ் இருக்கு. ஹனஃபி மதஹப்ல நாலா பக்கம் பார்க்கக்கூடாது. காலண்டர் இருக்கா, காது இருக்கா, கிப்ஸ் காலண்டர் இருக்கா, அது தெரியும். சில முத்தவலிகள் அதெல்லாம் பார்க்கறது. என்ன சொல்றீங்க? ஆஹ் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இருந்தாலும் ஓர பார்வைன்னு ஒன்று, சைடு பார்வை. இப்போ இந்த பொடி டப்பியை நான் நேரா பார்க்கறது. இந்த சுலுக்குல ஒரு மசலா இருக்குது. இந்த பொடி டப்பியே பார்க்குறேன், அதான் சஜிதா செய்யற இடத்தையே பார்க்குறேன். இருந்தாலும் இப்ப அக்பர் அலி இருக்கிறது பார்வையில் படுதா இல்லைங்களா? சம்மது இருக்கிறது படுதா இல்லைங்களா? ரொம்ப தூரம் போனா போனா ஹமீத் சுல்தான் ஹாஜா இருக்கிறது படுது, ஏப்ரல் காட்டு இருக்குது தெரியுது, இத்ரிஸ் ஹாஜா இருக்கிறது தெரியுது. ஆனா பார்வை நம்ம இங்க தான். இதுக்கு சைடு பார்வை, செதற பார்வைன்னு சொல்றோம். அந்த மாதிரி அந்த செதற பார்வையை பயன்படுத்திக்கிட்டேன். இதை பொட்டியில வச்சது இருக்கா, யாரும் கை வைக்கிறானா, திரும்பி பார்க்காம போனாலுமா அந்த அளவுக்கு அதுல சிந்தனையா இருந்துச்சு. Allah பார்த்தா இந்த பயலுக்கு சரியா தண்டனை கொடுக்கணும். முரீது வாங்கி எல்லாம் செஞ்சு கடைசியில சைடு பார்வையில செருப்பு பார்த்துக்கிட்டு இருக்கிறான், என்ன பார்க்காம. Allah பார்க்க போன இடத்துல செருப்பத்தை விடுவான் Allah தஆலா. சஜிதாவுக்கு போன பாருங்க, நீங்க தானே இருக்கீங்க கூட. சஜிதா ரெண்டாவது ரக்காத், முதல் ரக்காத்துல கூட எடுக்கல, முதல் ரக்காத்துல எடுக்கல, ரெண்டாவது ரக்காவது சஜிதா செஞ்சு விட்டு அந்த சஜிதாவில சுபஹான ரப்பியல் ஆலான்லாம் சொன்னேன். ஆனா அது வந்துகிட்டு தான் இருந்துச்சு இடையில. Allah செருப்பால் அடிச்ச மாதிரி புத்தி போடணும். எந்திரிச்சு உட்காந்து சலா அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி அதுல தான் கையை போட செருப்பு காணும். என்ன சஜிதா இருக்கும்போது கிளம்பிட்டான். அதுல இருந்தே நல்ல செருப்பு போட்டு போறது. எப்பவுமே பள்ளி வாசலுக்கு போனா ஒரு பீத்த செருப்பு தான் போட்டு போகணும். ஏன்? அதை அவன் தூக்கிட்டு போறது யோசிக்கிறான். நல்லது போட்டு போனோம், மரியாதை ஒரு பைய கையில கொண்டு போகணும், அதுல போட்டு கிப்லா பக்கம் கொண்டு போய் முன்னால் வச்சுக்கணும். அது மார்க்கத்துல குத்தம். இந்த வாலாஜா மஸ்ஜித் எல்லாம் பாருங்க, என்னமோ கூட வீட்டுக்கு தின்பண்டம் வாங்கிட்டு போற ஒரு குணம் சாமான் மளிகை சாமான் வாங்கிட்டு போற ஒரு பைய வச்சு பார்த்தா வச்சிருப்பாங்க எல்லாம் ஆளு ஒரு பையா. கடைசியில பார்த்தா எல்லாம் உள்ள அதான் இருக்கும், துணியில சுத்தி கொண்டு முன்னால இல்லைன்னா தம்பி நிம்மதி இருக்காது. தொழுகையில மன அமைதி வேணும், சிந்தனை சிதறக்கூடாது. அதுக்காக வேண்டி துனியாவுடைய ஆசாபாசங்களை முடிக்கணும்.